தத்தளித்து கொண்டிருந்தது. அது ஆமென் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தது தண்ணீர்ல இல்ல. ஆனா தேவன் குறித்த வேளை வந்த போது அதற்காய் நியமிக்கப்பட்ட ஸ்தானத்துல அந்த பேழை தங்கிற்று. பேழையிலிருந்து நோவாவும் குடும்பமும் வெளியே வந்தது. நான் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவன் நமக்கு நியமித்த இடத்துல நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். தேவன் நமக்கு குறித்த இடத்துல அங்கும் இங்கும் ஒருவேளை நீங்கள் வேலைக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருங்கள். அடங்கி இந்த பேழை இருக்க வேண்டிய இடம் அரராத் மலையானால் இந்த பேழை அரராத் மலையில தான் போயிருக்கும். நீ இருக்க வேண்டிய இடம், நீ இருக்க வேண்டிய ஸ்தானம், நீ போக வேண்டிய இடம், எந்த கம்பெனில வேலை பார்க்கணும், நாளைக்கு எங்க இருக்கணும், எல்லாம் கர்த்தர் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறார், தீர்மானித்திருக்கிறார். அங்கே கொண்டு போய் விடுவார்.